பச்சைக்கிளி, இன்னும் எவ்வளவு நேரம் தான் இப்படியே வாசல்ல நின்னு பாத்துக்கிட்டு இருக்கதா? கையில ஆர்த்தி தட்டு வச்சுக்கிட்டு அரை மணி நேரமா இப்படி ஆளை நின்னு பாத்துக்கிட்டு கிடக்கும். இன்னும் அவங்கள ஆளை காணோம். இன்னைக்கு தானே வர்றதா சொன்னாங்க ஆஸ்பத்திரியில இருந்து. ஆமா சரோஜா, சின்ன பொண்ணு அப்படி சொன்னுச்சு. ஆஸ்பத்திரியில டிஸ்சார்ஜ் ஆகி உடனே அடுத்த நிமிஷம் அங்க இருப்போம் வீட்டுல நீங்க ஆர்த்தி கரைச்சி வைங்கன்னு சொல்லிச்சு. இன்னும் ஆளை காணோம். அவங்களுக்கு முதல்ல போன போட்டு எங்க வாராங்கன்னு கேளு. இல்லாட்டி நம்ம எங்கேயாச்சும் போயிட்டு வருவோம். வெறும் படிக்கு வாசல்ல நின்னுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு. அதுக்கெல்லாம் அவசியமே வராது. அங்க பாரு, ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அவங்க தான் அது நினைக்கிறேன். ஆம்புலன்ஸா? ஐயோ, அங்கிள் நல்லா தானே இருந்தாரு, அதுக்குள்ளார மேல போய் சேர்ந்துட்டாரோ? அது ஹாஸ்பிட்டலோட ஆம்புலன்ஸ், வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பி விட்டுருக்காங்க. நீ எதுவும் அப்படியெல்லாம் பேசி தப்பா நினைச்சுக்காத. ஓஹோ, நான் கூட ஒரு நிமிஷம் என்னமோ நினைச்சு பயந்து போயிட்டேன். பாத்து பாத்து பொறுமையா வாங்க. ஸ்டாப், அங்கே நில்லுங்க.
என்னம்மா இதெல்லாம்?
அங்கிள், ஆர்த்தி அங்கிள், ஆர்த்தி. உங்களுக்கு ஆஸ்பத்திரியில இருந்து வந்திருக்கீங்களா? அதனால ஆர்த்தி எடுக்க சொல்லி சின்ன பொண்ணு தான் சொல்லிச்சு.
அம்மாடி மருமவள, என்னம்மா இது? எதுக்கு இதெல்லாம்? நான் என்ன ஒலிம்பிக்ல போய் ஜெயிச்சு தங்க பதக்கமா வாங்கிட்டு வரேன், எனக்கு எதுக்குமா இந்த ஆர்த்தி வரவேற்பெல்லாம்?
அட என்ன அங்கிள் இப்படி சொல்லிவிட்டீங்க? ஒலிம்பிக்ல தங்கப்பதக்கம் வாங்கினாத்தையும் ஆர்த்தி எடுக்கணும்னு யாரும் சொல்லல பாத்துக்கிடுங்க. ஆஸ்பத்திரி உள்ள போயிட்டு வந்தாலே ஆர்த்தி எடுத்தோம்னா நம்மள பிடிச்சிருக்கிற திருஷ்டி எல்லாம் ஒளிஞ்சு போயிடணும்னு எங்க ஆட்சி அடிக்கடிக்கு சொல்லியிருக்கு. நீங்க வேற உடம்பு முடியாம ஆஸ்பத்திரியில பத்திருந்து ஆபரேஷன்லாம் பண்ணியிருக்கு. அதனாலதான் உங்களுக்கு ஆர்த்தி எடுக்கணும்னு சொல்லி சரோஜா கிட்ட சொல்லி அனுப்பிச்சேன். ஏட்டியலா இன்னும் என்னடி பாத்துட்டு இருக்கீங்க? எங்க அங்கிளுக்கு ஆர்த்தி எடுக்க.
இரு சின்ன பொண்ணு, அவசரப்படாத. அதுக்கு முன்னாடி ஒரு ஐட்டம் இருக்கு, ஸ்பெஷல் ஐட்டம், அங்கிளுக்கு அண்டி வச்சிருக்கோம். பச்சைக்கிளி, ஆரம்பிக்கலாமா? மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வச்சு வா வா. ஏ பச்சைக்கிளி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நான் உன்னை என்ன பாட சொன்னா நீ என்ன பாடிட்டு கிடக்க? எட்டி பல்லாட்டி, என்ன எங்களை பார்த்தா நக்கலாட்ட தெரியுதோ? பல்லெல்லாம் பேத்து போடுவேன். புதுச்ச கல்யாணம் ஜோடிக்கல நாங்க வீட்டுக்கு வரும்போது இது மாதிரி பாட்டு பாடுறோவா? இந்த மனுஷனை உடம்பு முடியாம வீட்டுக்கு வராரு ஆஸ்பத்திரியில இருந்து, நீ இல்லைன்னா நக்கலை பாட்டு பாடிட்டு இருக்கவா? ஐயோ சாரி ஆண்டி, ஆர்த்தி தட்டு பார்த்தோம்னா அவசரத்துல பாட்டை மாத்தி பாடிவிட்டு நான் இப்ப பாடுபடுறேன். நூறாண்டு கால வாழ்க, நோய் நொடி இன்றி வாழ்க. நூறாண்டு கால வாழ்க, நோய் நொடி இன்றி நாய்க.
இதெல்லாம் வேண்டான்னு சொன்ன எங்க கேக்குறீங்க?
சரி சரி ஆண்டி, அங்கிளை கூட்டிக்கிட்டு வீட்டு உள்ள அடி எடுத்து வைக்கோ. நான் இங்க ஆர்த்தி தட்டு கொண்டு போய் வாசல்ல ஊத்திட்டு வந்துடுறேன். நீ ஊத்துறதுல இருக்கட்டும், முதல்ல ஒத்திக்கிட்டு போ. வழியில நின்னுக்கிட்டு ஏறுவா மாடா. நீங்க வாங்க, நம்ம வீட்டு உள்ள போவோம்.
எப்பா இப்பதே மனசு ரொம்ப நிம்மதியா கிடக்கு. அந்த ஆஸ்பத்திரி உள்ள படுத்துக்கிட்டு மருந்து மாத்திரை வாசனையில நிம்மதியா தூக்கம் கூட வராம ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்ப நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு.
என்னங்க, நான் போய் உங்களுக்கு காப்பி போட்டு கொண்டு வரவா?
எத்தை கண்டது பண்ணதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு ஆஸ்பத்திரியில சொல்லி தான் அமைச்சிருக்காங்க. அதுலயும் இந்த டீ காப்பிலாம் அறவே தொடவே கூடாதான்.
எட்டி, இந்த மனுஷனுக்கு இப்படி ஆனது காரணம் இவர் குடிக்கிற டீ காப்பி நாள் இல்ல டீ. நீ அடிக்கடிக்கோ ஆட்டுக்கறி கோழிக்கறின்னு செஞ்சு குடிச்ச பாரு, அதனால அதை மறந்துடாத.
ஏட்டி ஏன்டி மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லிட்டு இருக்க, விடுடி. எம்மா டாக்டர் சொன்னதுல ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு? அப்பாக்கு இந்த மாதிரி எதுவும் மனசு கஷ்டப்படுற மாதிரி யாரும் எதுவும் பேசக்கூடாது, அவர் நடந்துக்க கூடாதுன்னு சொன்னாங்கல்ல. நீங்க அதை மறுபடியும் மறுபடியும் சின்ன பொண்ணு போட திருத்திட்டே இருக்கீங்க. கொஞ்ச நேரம் சைலண்டா இருங்கம்மா.
உடனே உங்களுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வருதோ? உண்மையை சொன்னா உங்களுக்கெல்லாம் ரோசம் பொத்துக்கிட்டு தான் வரும்.
எட்டி சண்டை போடாதடி, முதல்ல சண்டை போடுறத நிப்பாட்டுங்க. என்னால சத்தமா கூட பேச முடியல, நெஞ்சு வலிக்குது.
ஐயோ என்னங்க, வேண்டாங்க வேண்டாம். உங்களை சத்தமா பேசக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. நான் வேணா சண்டை போடாம இருக்கேன், நீங்க தயவு செஞ்சு சத்தம் போடாம இருக்க. உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சு நான் எவ்வளவு வருத்தப்பட்டு தெரியுமா? சாப்பிடாம பட்டினியா கிடந்தேன். உங்க முகத்தை பார்க்காம நான் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரே பிடிவாதமா கிடந்தேன். அதெல்லாம் நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்கு பாத்துக்கிடுங்க. அதனால அந்த வேதனையை என்ன இப்படி கோவமா வெளிப்படுத்துறேன்.
எத்தை நாங்க மட்டும் என்ன மாமாவுக்கு இப்படி ஆயிப்போச்சுன்னு சந்தோஷமா பட்டோம். நாங்களும் சாப்பிடாம பட்டினியா தான் கடந்தோம். உங்களுக்கே தெரியுமில்ல, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வேதனை தான் பட்டாங்க. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
நீங்க எல்லாரும் என்னைய நினைச்சு வேதனைப்படுறீங்க, ஆனா நான் இந்த வீட்டை நினைச்சு வேதனைப்படுறேன். இருக்கிற இந்த வீட்டை விட்டுவிட்டு இப்ப நாம எல்லாரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணுமா? அதை நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அங்கிள் வேதனைப்படாதீங்க. அதான் உங்க வீட்டுக்கு பக்கத்துல நான் இருக்கேன்ல. என் வீட்டுல நான் தனியா தான் கிடக்கேன். உங்க வீட்டுல இருக்கிற பாத்திரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு என் வீட்டுக்கு மாறிட்டு வந்திருக்கேன். நீங்களும் இதே ஊர்ல இருந்த மாதிரி இருக்கும், உங்க வீட்டையும் பார்த்துக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கும்ல. நீ இருக்கிற வீடே 10க்கு 10 ரூம் தான் இருக்கு. அது உனக்கே பத்தாது. இதுல நாங்க பட்டு பாத்திரம் எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்க வந்தோம்னா அப்புறம் நாங்க எங்க போய் படுக்கிறதா? ஆண்டி, அந்த 10க்கு 10 ரூம்ல நானும் என் வீட்டுக்காரரும் படுத்துட்டு இருந்தோம். அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
எட்டி வாய் மூடுடி. அம்மாடி பச்சைக்கிளி, இவளுக்கு என்ன எப்போ பேசணும் எது பேசணும்னு தெரியாது. அதனால இப்படி பைத்தியக்காரித்தனமா பேசப்பட்டா. அவ பேசுனது மனசுல வச்சுக்காதுமா. என் வீட்டுல வந்து தங்குங்கன்னு சொல்றதுக்கும் ஒரு பெரிய மனசு வேணும் பாத்துக்க. அந்த மனசு உங்ககிட்ட தாராளமா கொட்டி கிடக்கு. இருந்தாலும் நாங்க எல்லாரும் அங்க வந்து தங்குறது சரி வராதுமா. அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிறீங்க பாக்குறதுக்கு என்ன நினைப்பாங்க சொல்லு.
பாக்குறவங்க பேசுறவங்க எல்லாம் பேசிட்டு தான் இருப்பாங்க. நீங்க எதுக்காக அவங்கள பாக்குறீங்க? நம்ம வாழ்க்கையை பார்த்தா போதுமில்ல அங்கிள்.
பாக்கலாமா, எதுவா இருந்தாலும் அப்புறம் பாக்கலாம்.
முதல்ல நீங்க எல்லாரும் இங்கிருந்து போகலாம். இன்னும் எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
எட்டி அண்ணன் அமைதியா இருட்டி.
போக தான் போறோம். பின்ன உங்க வீட்டுல பாயப்பட்டு படுத்துக்கிட்டு உங்க முகர் கட்டையை பார்க்கவா போறோம்? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சின்ன பொண்ணு பாய் அங்கிள், நாங்க வாரோம்.
எத்தை, வீட்டுக்கு வந்தவங்களை இப்படிதான் அசிங்கப்படுத்தி அனுப்புவீங்களா? இப்படி எல்லாம் நீங்க பேசுனீங்கன்னா அப்புறம் இந்த வீட்டுக்கு ஒரு நாய் கூட வராது பாத்துக்கிடுங்க.
நாய் வராதுதே, என்ன பேய் மாதிரி நீ இந்த வீட்டுல இருக்கியே, அப்புறம் எப்படி இந்த நாய் வரும்?
எம்மா வர வர உங்க பேச்சே சரியில்லை பாத்துக்கிட்டு. ஆஸ்பத்திரியில நம்ம கூடவே இருந்து வீடு வரைக்கும் வந்து அப்பாக்கு எப்படி இருக்கு உடம்பு எல்லாத்தையும் நல்லா விசாரிச்சுட்டு போறாங்க. அவங்கள நல்லபடியா பேசி அனுப்புறது விட்டுவிட்டு இப்படி வெளியே போன்னு சொல்லாம விரட்டி அனுப்புறீங்களே.
விடுங்க, உங்க அம்மா எப்பவும் இப்படித்தானே எல்லாருக்குமே தெரியும். என்ன இன்னைக்கு நேத்தா புதுசாவா நடக்குது? வாங்க போவோம்.
போறான் பாரு, எப்படி பொண்டாட்டி பின்னாடியே போறத பாரு. பொண்டாட்டி ஒரு வார்த்தை சொன்னா போதும், பொசுக்குன்னு ஓடி போடுவான்.
அடியே அண்ணோ, ஏன்டி இப்படி எல்லாம் இப்படி பேசிட்டு இருக்க? உனக்கு எத்தனை முறை சொல்லிட்டு இருக்கேன்? எதுக்காக இப்படி கடு கடு கடுகு பொரியிற மாதிரி எண்ணெயில போட்டு பொரியிற மாதிரி பொரிஞ்சிட்டே கிடக்கியோன்னு தெரியல. கொஞ்ச நேரம் உட்காரு.
எல்லாரும் சேர்ந்து என்னைய பார்த்து கடுப்பேத்திட்டே கிடக்காங்க, அதனாலதான் எனக்கு கோவம் வருது.
ஏட்டி கடுப்பு ஏத்தும் போது கம்முனும் உசு ஏத்தும் போது உம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்னு அந்த காலத்திலே பெரியவங்க சொல்லியிருக்காங்க பாத்துக்க. எப்ப பார்த்தாலும் மருமகளை ஏதாச்சும் ஒண்ணு கரிச்சு கொட்டிட்டே கிடக்க. ஏன்டி உனக்கு இந்த எண்ணம் சொல்லு?
எனக்கு அவளை கண்டாலே பிடிக்கல. அவளை பார்க்கும் போதெல்லாம் ஆத்திர ஆத்திரமா வருது. அப்படி தூக்கி போட்டு அடிச்சு மிதிச்சு துவைச்சு துணியை காய போற மாதிரி காய வச்சிடலாமான்னு தோணுது.
தப்புடி அண்ணோ, ரொம்ப பெரிய தப்பு பாத்துக்க.
என்ன தப்பு? ஒரு தப்பு இல்லை. நம்ம மவனுக்கு மட்டும் நல்ல வசதியான இடத்துல பொண்ணை பார்த்து கட்டி கூட்டியா இருந்தோன்னு வச்சுக்கீங்க, அவ வரும்போதே நகை நட்டு பண்ட பாத்திரம் காரு பைக்குன்னு எல்லா வசதியோடு வந்திருப்பான். இப்போ நம்மளால ஆத்திர அவசரத்துக்கு வேணும்னா கூட அந்த நகையை அடமானம் வச்சு அந்த காசுல நம்ம செலவை சமாளிச்சிருந்துருக்கலாம். ஆனா இவளை கட்டியாந்ததுக்கு 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. இப்போ இருந்த வீடும் அடகு வச்சாச்சு, போதுமா? எல்லாம் 3 நாம போட்டாச்சு. மருமகனா என்ன அர்த்தம் தெரியுமா? மகாலட்சுமின்னு அர்த்தம். ஏன் அப்படி சொல்லுவாங்க தெரியுமா? ஏன்னா அவ பிறந்த வீட்டுல இருந்து வரும்போது அவ நிறைய நகை போட்டுட்டு வருவா, பணம் எடுத்துட்டு வருவா, சீர்வரிசை எடுத்துட்டு வருவான்றதுக்காண்டிதான் அவளை மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. ஆனா இவ மருமகளா வெறும் மக, வெறும் கையோட ஓடி வந்தவ தானே இவ. வரும்போது ஒன்னுத்தையும் கொண்டு வரல, வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீட்டுல உட்காந்துக்கிட்டு நம்மளே அதிகாரம் பண்ணிட்டு தெரியுதா. இவளால இப்ப இருந்த வீடும் போச்சு.
ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? நகை பணம் மட்டும் வாழ்க்கை இல்லாட்டி.
ஆமா ஆமா, பணம் மட்டும் வாழ்க்கை இல்லைன்னு வாய் மட்டும் சொன்னா போதாது. இந்த ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிட்டீங்களே, அப்ப என்ன உங்க வாயை வந்து உங்களை காப்பாத்துச்சு? இந்த வீடு அடகு வச்சு பணம் வாங்கிட்டு வந்து ஆஸ்பத்திரியில கட்டினதுக்கு அப்புறமே ஆபரேஷன் பண்ணி உங்களை வீட்டுக்கே அனுப்பி விட்டாங்க பாத்துக்க. பணம் இருக்கிற வசதியா இன்னைக்கு நீங்க உசுரோட கிடைக்கீங்க. அது உண்மையா இல்ல பொய்யா சொல்லுங்க.
உண்மைதான்டி, உண்மைதான். அதுக்குன்னு அதையே எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருப்ப சொல்லு? நம்ம மருமக ஓடி வந்து கல்யாணம் பண்ணாந்தியா இல்லைன்னு சொல்லல. உனக்கும் பிடிக்கல எனக்கும் பிடிக்கல ஆரம்பத்துல. ஆனா இப்ப அப்படி இல்லையே. நம்ம மருமக கிட்ட பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா குணம் இருக்குடி. அந்த குணம் இருக்கே சொக்க தங்க மாதிரி பாத்துக்க. நாமளா தேடி கண்டுபிடிச்சு ஒரு பொண்ணை பார்த்திருந்தா கூட நம்ம பையனை இப்படி தாங்க மாட்டா பாத்துக்க. உன் பையனுக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்க வாசித்தியா, நம்மளை எதிர்த்து அவளை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கான். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. இன்னும் நாளைக்கு வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா மனம் ஒத்து போய் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீ பார்த்து வச்ச பொண்ணை கட்டலன்னு உன்னால மனசு அதை ஏத்துக்க முடியல. ஆனா உண்மையில அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருக்காங்க. கையில 10 பைசா காசு இல்லைனாலும் சந்தோஷத்துக்கு குறவில்லை பாத்துக்க. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
இன்னைக்கு இருக்கிற மனுஷன் நாளைக்கு இருப்பானு தெரியாது. என்னைய எடுத்துக்க, நல்லா ஆடி பாடி ஓடி திரிஞ்சிட்டு இருந்தேன். திடீர்னு உடம்பு முடியாம படுத்துட்டேன். ஆனா பாரு, எப்படியோ கடவுள் புண்ணியத்துல நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னைய காப்பாத்திட்டீங்க. ஒருவேளை நீங்க யாருமே வீட்டுல இல்லாதப்போ எனக்கு நெஞ்சு வலி வந்திருந்தா நான் அதோட மேல போய் சேர்ந்திருப்பேன். அப்புறம் உங்க எல்லாரும் கூட இப்படி உட்காந்து பேசிருப்பேன்னா சொல்லுடி.
ஏங்க அப்படி இல்ல பேசுறீங்க?
உண்மையை தானடி சொல்றேன். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போவோம்னு நினைச்சு நல்லபடியா சிரிச்சு பேசி பழகுற வழியை பாரு. நமக்கு அடுத்து எல்லாமே நம்ம பையனுக்காகதே. நாம பெற்று வச்சுக்கிட்டு ஒரே ஒரு பையன், அவன் ஆசைப்பட்ட மாதிரி அந்த பொண்ணோட வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் சந்தோஷமா வாழட்டுமே விட, சும்மா அந்த பொண்ணை போட்டு திட்டிக்கிட்டே கிடக்காத, சரியா? ஆரம்பத்துல அந்த பொண்ணு நமக்கு பிடிக்காம இருந்தாலும் அதுக்கப்புறம் போக போக அவளை மனசார நம்ம ஏத்துக்கிறதுதான் சரி பாத்துக்க. உன் பையன் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான். அதனால நீயும் அவளை மருமகளை ஏத்துக்கிட்டு நல்லபடியா அவளை மதிக்கிற வழியை பாரு. அதை விட்டுட்டு தரக்குறவா தயவு செஞ்சு நடத்தாதடி. இந்த பூமியில நாம உசுரோடு இருக்கிற வரைக்குமாவது கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்கட்டும்னு நினைச்சு விட்டுடு. எதுக்காக சும்மா சங்கடப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டே கிடக்க? நீயும் ஒரு பொண்ணுத்தேன், அது மறந்துடாதே. உனக்கு கல்யாணம் ஆகி மாமனாரும் மாமியாரும் எல்லாரும் தாண்டிட்டு நீயும் இந்த மாமியாருன்ற நிலைமைக்கு வந்திருக்க. அதனால உன் வீட்டுக்கு வந்திருக்க மருமகளோட கஷ்டம் என்னன்னு உனக்கும் புரியுமில்ல. அவளை நல்லபடியா மரியாதையா நடத்துற வழியை பாரு. அதை விட்டுட்டு அவளை போட்டு திட்டிக்கிட்டு கிடக்காத. ஜெயில தூக்கு தண்டனைக்கு தூக்கு போடும்போது உன்னுடைய கடைசி ஆசை என்னப்பான்னு கேட்டுட்டு அது நிறைவேற்றினதுக்கு அப்புறம் தான் அவனை தூக்கிலேயே போடுவாங்களாம். அந்த மாதிரி எனக்குன்னு ஒரு கடைசி ஆசை இருக்கு. என்ன தெரியுமா? நீ சின்ன பொண்ணுவ மருமகளை ஏத்துக்கிட்டு அவளை மரியாதையா நடத்தணும். மனசார நாம எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுது. இதுதாண்டி என்னுடைய கடைசி ஆசை. நிறைவேற்றி வேடிய அண்ணன்.
என்னங்க ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? கடைசி ஆசை அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. இதுக்காக உங்களை காப்பாத்தி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க சொல்லுங்க. எவ்வளவு பெரிய கடனாளியா போனாலும் பரவாயில்ல, உங்க உசுறு தான் முக்கியம்னு உங்களை காப்பாத்தி இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்ததுக்கு இதுக்காகவா சொல்லுங்க?
எட்டி இந்த உலகத்துல நடக்கிற உண்மையை சொன்னட்டி. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருக்க போறது இல்ல. அதனால இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். இதுதான் ஏன் ஆசை பாத்துக்க. இனிமேட்டு சின்ன பொண்ணுவே திட்ட மாட்டேன்ல சொல்லுட்டி. அவளை நீ மனசார என் மருமகளை ஏத்துக்கணும். அதுதான் என் ஆசை, என் வேண்டுதல் எல்லாமே பாத்துக்க. எப்பவும் பணம் பணம்னு பணத்து மேல இருக்காது. கொஞ்சம் அது பாசமா இருக்கணும் வழியை பாரு. எல்லா தப்பும் நம்ம மேல கிடக்கு பாத்துக்க. இதனால அது வரைக்கும் சம்பாதிச்ச காசு பூரா செலவு பண்ணிவிட்டு உனக்கும் இல்லாம எனக்கும் இல்லாம எதுவும் சேர்த்து வைக்காம அவ்வளவு ஏன் நம்ம பையனுக்கு கூட 5 பைசா சேர்த்து வைக்கலையேட்டி. வரவ கொண்டு வருவா வரவ கொண்டு வருவான்னு அத்தனையும் வீட்டுல இருக்கிறத பூர்வா செலவா பண்ணிவிட்டு இப்ப பாரு, உடம்பு முடியாம ஆஸ்பத்திரியில படுத்திருந்ததுக்கப்போ 5 10ன்னு அடிச்சுக்கிட்டு கையேந்த வேண்டிய நிலைமை வந்துருச்சு. நாம மட்டும் ஏதாவது ஒரு காசு சேர்த்து வச்சிருந்தா இப்படி கடனாளியா ஆயிருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது.
உண்மைதாங்க.
உனக்கும் கூட பிறந்த ஒரு அண்ணன் இருக்கான். அவன் இது வரைக்கும் வந்து எட்டி கூட பார்த்தது கிடையாது, என்னன்னு கேட்டதும் கிடையாது. உனக்கே அது தெரியும்ல. உங்க அம்மா வீட்டு சைட்ல இருந்து உனக்கு ஒரு ரூபாய் கூட வந்தது கிடையாது. அப்படி இருக்கையில உன் மருமகளை மட்டும் ஏன்டி அப்படி ஏசிக்கிட்டே கிடக்க? நம்ம அம்மா வீட்டு சைட்ல இருந்து நமக்கே எதுவும் வரல. அப்படி இருக்கும்போது மருமக அம்மா வீட்டு சைடு மட்டும் எல்லாம் வந்துடணும்னு எல்லா மாமியாரும் எதிர்பார்க்கறீங்க பத்தியா? அது ரொம்ப பெரிய தப்புட்டி, ரொம்ப பெரிய தப்பு.
அழுகாது டீ, எது சொன்னாலும் போதும் உடனே ஆவுனா அழுக ஆரம்பிக்கிறே தவிர அப்படி செய்யறேன் இப்படியே செய்யறேன்னு ஒரு வார்த்தையும் வாயத்திலிருந்து சொல்ல மாட்டேங்கிறேன். நான் சொல்ல வேண்டியதுதான் சொல்லிட்டேன் பாத்துக்க. இதுக்கு மேல வாங்க இருப்போம் பாத்துக்க. ஏன்னா எதுக்கு மேல என்னால பேசுறதுக்கு என் உடம்புல தெம்பு இல்லட்டி. இவ்வளவு தூரம் நான் பேசுனதே நெஞ்சு வலிக்கிற மாதிரி கிடக்கு.
என்னங்க?
பயப்படாத, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. மாத்திரை போட்டுக்கிட்டு படுத்தா எல்லாம் சரியா போயிடும். அப்பப்ப இந்த மாதிரி தான் வலிக்கும்னு டாக்டர் சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காங்க. அதிகமா பேசக்கூடாது, மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நீ பார்த்து நடந்துக்க. உன் மருமகளை நீ எப்படி நடத்தணும்னு நீயே எதுக்கு மேல முடிவு பண்ணிக்க. நான் எதுவும் உங்ககிட்ட இதுக்கு மேல பேசுற மாதிரி இல்லை. நான் போய் உள்ள படுக்கிறேன். ஆஸ்பத்திரியில படுத்திருந்து உடம்புல சரியா தூக்கம் கூட வரல பாத்துக்க. இந்த வீட்டுல இருக்க போற கடைசி நாள் இன்னைக்கா நாளைக்கான்னு தெரியல. அது வரைக்கும் அது நல்லா படுத்து தூங்கி ஏஞ்சிக்கிறேனே.
என்னங்க ஏன் இப்படி சொல்றீங்க?
நாம தான் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போக போறோம்ல, அப்புறம் இப்படி சொல்லாம வேற எப்படி சொல்றதா? இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல இருந்த ஞாபகத்துல நினைச்சு பார்க்க வேண்டியதே. வேற என்ன பண்றது? கால காலமா வாழ்ந்த வீடு என்னால இப்படி கடனாளி ஆயிட்டீங்களேன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க.
சரி வீடு, நான் போய் கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தூங்குறேன்.